தஞ்சை பனகல் மாளிகையில் இடைநிலை பதவி மூப்பு ஆசிரியர்கள் இயக்கம் சார்பில் சம வேலை சம ஊதியம் வழங்கக் கோரி சென்னை டிபிஐயில் தொடர் முற்றுகை போராட்டம் மற்றும் மாவட்ட முதன்மை கல்வி அலுவலகங்களில் கோரிக்கை நிறைவேறும் வரை தொடர் ஆர்ப்பாட்டங்கள் நடத்தி வருகின்றனர்.
திமுகவோட தேர்தல் அறிக்கையில் முன் அறிக்கை எண்ணில் வந்து முன்னூற்றி பதினொன்றில் எங்களோட பாதிக்கப்பட்ட இருபதாயிரம் ஆசிரியர்களுக்கும் தொகுப்பூதியத்தில் இருக்காங்க, அவங்களுக்கு காலமுறை ஊதியமாக மாற்றி கொடுப்போம் அப்படின்ற அறிக்கையை வந்து தெரிவிச்சிருந்தாங்க. அதுக்கு ஆதரவு தெரிவித்து தான் நாங்கள் எல்லாருமே சப்போர்ட் பண்ணியிருந்தோம். இப்போ வந்து அந்த அதுக்கு அதுக்காக என்ன பண்ணாங்க, அந்த அறிக்கையில் எங்களுக்கு எதுவும் நிறைவேற்றலை அப்படின்னோன்னா நாங்கள் என்னென்னா போராட்டத்தை கையில் எடுத்தோம், உண்ணாவிரத போராட்டம். அந்த உண்ணாவிரத போராட்டத்தோட முடிவில் எங்களுக்கு என்ன சொன்னாங்கன்னா, ஒரு குழு அமைச்சாங்க. அந்த குழு அமைச்சு மூவர் குழு அமைச்சு அந்த குழு என்ன சொல்லுதோ அதுபடி நாங்கள் செய்கிறோம்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கும் அதை நாங்கள் ஏற்றுக்கிட்டு நாங்கள் வந்துட்டோம். திரும்பவும் என்னென்னா ஒரு வருட காலமாக அந்த குழுவோட அறிக்கை என்னாச்சுன்னே எங்களுக்கு தெரியல. அதனால என்ன ஆச்சு அப்படின்ட்டு திரும்பவும் நாங்கள் ஒரு உண்ணாவிரத போராட்டத்தை கையில் எடுத்து கேட்கும்போது அந்த மூவர் குழுவோட அறிக்கை இன்னும் மூன்று மாதத்தில் பெறப்பட்டு தங்களுக்கு ஊதிய முரண்பாடு களையப்படும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அந்த மூன்று மாதத்தை கடந்து இன்று ஐந்து மாதம் ஆகியும் என்ன அந்த குழு என்ன ஆச்சுன்னு கூட எங்களுக்கு தெரியல. அதோட அறிக்கையை வாங்கினாங்களான்னு தெரியல. இது களையப்பட வேண்டிய ஒரு ஊதிய முரண்பாடு. ஒரே ஒரு நாள் முன்னாடி வேலைக்கு ஜாயின் பண்ணவங்க மறுநாள் ஜாயின் பண்ணவங்களுக்கு உள்ள வித்தியாசம் அடிப்படை ஊதியத்திலேயே மூவாயிரத்தி நூற்றி எழுபது ரூபாய். அது கிட்டத்தட்ட பதினான்கு ஆண்டுகளுக்கு முன்னாடி இந்த வித்தியாசம் மூவாயிரத்தி நூற்றி எழுபது ரூபாய்னா இப்போ ஒரு அடிப்படை ஊதியத்திலேயே இருபதாயிரத்துக்கிட்ட நாங்கள் மாதம் மாதம் ஊதிய இழப்பு ஏற்பட்டுட்டு இருக்கு. இப்போ இங்கே உள்ள ஆசிரியர்கள் எல்லாருமே வந்து தூரத்தில் ஒரு இருபது நாற்பது கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லலாம் வேலை பார்க்குறவங்க இருக்காங்க. ஸோ அங்கேயும் ஒரு வீடு, இங்கேயும் ஒரு வீடு, ரெண்டு வீட்டு வாடகை அது மாதிரி கொடுத்துட்டு ஏகப்பட்ட தொல்லையில் தான் இருக்கும். நாங்கள் கேட்குறது வந்து ஊதிய உயர்வே கேட்கல, நல்லா புரிஞ்சுக்கணும். நாங்கள் வந்து எங்களுக்கு சம்பளம் பத்தலை, நீங்கள் ஊதிய உயர்வு கொடுங்கன்னு நாங்கள் கேட்கல. நாங்கள் வேலை பார்க்கறதுக்கான உரிய ஊதியத்தை கொடுங்க. ஒரே வேலையை பார்க்குறோம், ஒரே தகுதியில் இருக்கோம். இதுலேயும் ஒரு எக்ஸ்ட்ரா தகுதி எல்லாருமே இப்போ உள்ள ஆசிரியர்கள் எல்லாமே ஆசிரியர் தகுதி தேர்வுன்னு டெட்டுன்னு சொல்கிறாங்க. அதுவும் பாஸ் பண்ணி வச்சிருக்கிற எங்களுக்கு ஒரே ஒரு நாள் முன்னாடி ஜாயின் பண்ணவங்களுக்கும் எங்களுக்கும் கிட்டத்தட்ட பன்னிரெண்டு ஆண்டு கால ஊதிய முரண்பாடு கீழே இருக்கும். அதை மட்டும் கலைந்துடுக. இது களையப்பட வேண்டிய ஒன்று. இது அவங்களுக்கும் தெரிஞ்சுதான் தேர்தல் அறிக்கையிலையும் சொன்னாங்க. அந்த தேர்தல் அறிக்கையை நிறைவேற்றுங்க, சீக்கிரமாக நிறைவேற்றுங்க, எங்கள் பதினேழாயிரம் ஆசிரியர்களோட கோரிக்கையும் நீங்கள் கலைஞ்சி எங்களுக்கு வாழ்வில் ஒளியேற்றுங்க அப்படின்னு நாங்கள் முதல்வரை கேட்டுக்கிறோம்.
அதனால இன்னைக்கு என்ன செஞ்சிருக்கீங்க?
அதனால நாங்கள் இப்போ என்ன பண்ணியிருக்கோம்னா, பிப்ரவரி பத்தொன்பதாம் தேதியிலேருந்து சென்னையில் வந்து நாங்கள் முற்றுகை போராட்டம் நடத்தினோம். நாங்கள் எல்லாமே எல்லாருமே கலந்துக்கிட்டோம். தினம் தினம் காலையில் அரெஸ்ட்டு தான். அங்கேயும் உண்ண மாட்டோம், மதிய வேளையில் சாப்பாடு வந்து வேணான்னு சொல்லிட்டு தான் நாங்கள் அங்கே போராட்டம் தொடர்ந்து பண்ணிட்டு இருக்கோம். இன்ன வரைக்கும் எந்த சேவையும் சாய்க்கவில்லை. அப்படிங்கிறதுனால எல்லாருக்குமே சென்னை வர முடியாது அப்படிங்கிற தூரம் அப்படின்ற ஒரு பிரச்சனை இருக்கிறதுனால அங்கே தினம் தினம் போய் கைதாகிற ஆசிரியர்களுக்கு நாங்கள் சப்போர்ட் தெரிவிக்கணும். அவங்க எங்களுக்காக போராடுறாங்க. அதனால அவங்கள வந்து இவ்வளோ காவல்துறை வந்து அராஜகமாக நடத்துகிறாங்க, உங்களுக்கு என்ன ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் கேட்குதா அப்படின்னாலாம் கேட்குறாங்க. அது அவங்களுக்காக நாங்கள் நீதி கேட்டு இங்கே மாவட்ட தலைநகரங்களில் முதன்மை கல்வி அலுவலகத்தில் பாதிக்கப்பட்ட இரண்டாயிரத்தி ஒம்போதுக்கு அப்புறம் பணியேற்ற அத்தனை இடைநிலை ஆசிரியர்களும் வந்து அவங்களுக்கு சப்போர்ட்டாகவும் எங்கள் தேர்தல் வாக்குறுதியை முன்னூற்றி பதிமூணை நிறைவேற்றுங்க அப்படின்னும் நாங்கள் தினமும் எங்களுக்கு நான் நிறைவேற்றும் வரை நாங்கள் தொடர்ந்து போராடுவோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.